இன்றைய முக்கிய நிகழ்வுகள். பங்கு சந்தையில் அதிக லாபம், ஓய்வு பெற்ற பொறியாளரை ஏமாற்றி ஒரு கோடி மோசடி. மதுபான கடை வாலிபர் கொலையில் மூன்று பேர் கைது, மேலும் ஒருவரை தேடும் போலீசார். ஊர்காவல் படை காவலர்களுக்கு பணி ஆணை அமைச்சர் நமச்சிவாயம் வழங்கினார். புதுச்சேரி ஊர்காவல் படையை சேர்ந்த நாற்பத்தி இரண்டு பேர் காவலர்களாக தேர்வு செய்யப்பட்டதற்கான பணி ஆணைகளை அவர்களுக்கு உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் வழங்கி பாராட்டினார். புதுச்சேரி காவல்துறையில் காலியாக உள்ள இரண்டாயிரத்தி ஏழு காவலர் பணியிடங்களை நிரப்புவதற்காக கடந்த ஆண்டு ஜூலை இரண்டாம் தேதி அன்று அரசின் நிர்வாக அனுமதி பெறப்பட்டது. அதன்படி நூற்று நாற்பத்தி எட்டு காவலர் பணியிடங்கள் நேரடி தேர்வு மூலமாகவும், நாற்பத்தொன்று காவலர் பணியிடங்கள் ஊர்காவல் படையினரை கொண்டும், பத்து பணியிடங்கள் கருணை அடிப்படையிலும் பணியமர்த்த ஆணை பெறப்பட்டது. இதற்காக நேரடி தேர்வுக்கு விண்ணப்பிக்க கடந்த ஆண்டு ஆகஸ்ட் பதிமூன்றாம் தேதி முதல் செப்டம்பர் பனிரெண்டாம் தேதி வரை விண்ணப்பங்கள் இணைய வழி மூலமாக பெறப்பட்டு அதில் தகுதி வாய்ந்த விண்ணப்பதாரர்களுக்கு உடல் தகுதி தேர்வு வெற்றிகரமாக நடந்து முடிந்துள்ளது. மேலும் வரும் எட்டாம் தேதி உடல் தகுதி தேர்வில் தகுதி பெற்றவர்களுக்கு எழுத்துத் தேர்வு நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் ஊர்காவல் படையிலிருந்து காவலராக பணியமர்த்த பணி மூப்பின் அடிப்படையில் தேர்வு செய்ய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. அதன்படி அவர்களிடம் விருப்ப கடிதம் பெறப்பட்டு சான்றிதழ்களும் சரிபார்க்கப்பட்டது. அவர்களின் நன்னடத்தை பரிசீலிக்கப்பட்டதில் நாற்பத்தி இரண்டு பேர் காவலர்களாக பணியமர்த்த தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். மீதமுள்ள ஏழு பேருக்கும் தேர்வு ஆய்வுக்குழு மூலமாக பரிசீலிக்கப்பட்டு பணி நியமன ஆணை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது. இதில் தகுதி பெற்ற நாற்பத்தி இரண்டு ஊர்காவல் படையினருக்கு உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பணி நியமன ஆணை வழங்கினார். இதற்கான நிகழ்ச்சி புதுச்சேரி காவல்துறை தலைமையகத்தில் நடைபெற்றது. உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு அனைவருக்கும் பணி ஆணை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் புதுச்சேரி காவல்துறை டிஜிபி ஷாலினி சிங், டிஐஜி சத்யசுந்தரம் உட்பட காவல்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் மதுபான கடையில் மது அருந்தும் போது ஏற்பட்ட தகராறில் ஆசாரியை வாலிபர்கள் அடித்து கொலை செய்த வழக்கில் மூன்று பேரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்த நிலையில் ஒருவரை தேடி வருகின்றனர். விழுப்புரம் மாவட்டம் இடையஞ்சாவடி பகுதியைச் சேர்ந்தவர் வினோத். ஆசாரியான இவர் கடந்த மூன்றாம் தேதி அன்று புதுச்சேரி எல்லையான ஆலங்குப்பம் பகுதியில் மதுபான கடையில் மது அருந்திய போது அங்கு மது அருந்திக் கொண்டிருந்த நான்கு வாலிபர்களுடன் ஏற்பட்ட தகராறில் வினோத் அடித்து கொலை செய்யப்பட்டார். இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த தன்வந்திரி நகர் போலீசார் வினோத்தின் உடலை கைப்பற்றி உடற்கூறு ஆய்வுக்காக ஜிப்மர் மருத்துவமனை அனுப்பி வைத்தனர்.
தொடர்ந்து கொலை வழக்கு பதிவு செய்து போலீசார் சிசிடிவி காட்சிகளுடன் விசாரணை செய்ததில் வினோத்தை கொலை செய்தது விழுப்புரம் மாவட்டம் துருவை பகுதியைச் சேர்ந்த கார்த்திக், சஞ்சய், ஹரி மற்றும் ஜான் என்கிற ஜானகிராமன் என தெரியவர தமிழக பகுதியில் பதுங்கியிருந்த கார்த்திக், சஞ்சய் மற்றும் ஜான் ஆகிய மூவரையும் கைது செய்து காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை செய்ததில் கூலி தொழிலாளியான அவர்கள் நான்கு பேரும் மது அருந்த எல்லைப் பகுதியில் உள்ள மதுபான விடுதிக்கு வந்தபோது நண்பர்களுக்குள் சண்டை போட்டுக்கொண்டு சத்தமாக பேசியுள்ளனர். அப்போது அங்கு வந்த வினோத், வெளியே போய் சண்டை போடுங்க, இங்கே ஏன் சத்தம் போடுறீங்க என இரண்டு கோபமாக கேட்டுள்ளார். இதில் வினோத்துக்கும் இந்த நான்கு பேர் கும்பலுக்கும் தகராறு ஏற்பட்டுள்ளது. இதில் மது போதையில் இருந்த நான்கு பேர் ஆத்திரமடைந்து வினோத்தை கையால் சரமாரியாக தாக்கியதில் அவரது தலையில் பலத்த அடிபட்டு அவர் உயிரிழந்தது தெரிய வந்துள்ளது. மேலும் கைது செய்யப்பட்ட மூவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய போலீசார் அவர்களை காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். புதுச்சேரியில் ஓய்வு பெற்ற பொறியாளரிடம் பங்கு சந்தையில் அதிக லாபம் தருவதாக கூறி ரூபாய் ஒரு கோடியே பதினான்கு லட்சம் முதலீடு செய்ய வைத்து ஏமாற்றிய மர்ம நபர்கள் குறித்து சைபர் கிரைம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். puducherry மூலக்குளம் போஸ் நகர் பகுதியைச் சேர்ந்தவர் சுந்தரவடிவேலு, ஓய்வு பெற்ற தொலைத்தொடர்பு துறை பொறியாளர். இவர் ஓய்வு பெற்று அதில் வந்த பணத்தை பங்குச் சந்தையில் முதலீடு செய்வது தொடர்பாக ஆன்லைனில் தேடியுள்ளார். அப்போது மர்ம நபர்கள் சிலர் தொடர்பு கொண்டு பங்குச் சந்தையில் முதலீடு செய்வது குறித்து பல்வேறு ஆலோசனை வழங்கியுள்ளனர். மேலும் வாட்ஸ்அப் குரூப்பில் ஒன்றில் சுந்தரவடிவேலு இணைத்துள்ளனர். தொடர்ந்து அந்த குழுவில் இருந்தவர்கள் தங்கள் முதலீடு செய்யும் பணத்திற்கு அதிக லாபம் கிடைப்பதாக பதிவிட்டுள்ளனர். இதனை முழுமையாக நம்பிய சுந்தரவடிவேலு மர்ம நபர்கள் தெரிவித்த பங்குச்சந்தை டிரேடிங் லிங்கில் பல்வேறு தவணைகளாக ரூபாய் ஒரு கோடியே பதினான்கு லட்சத்து எழுபத்தையாயிரம் முதலீடு செய்துள்ளார். இந்நிலையில் அவர் முதலீடு செய்த பணத்திற்கு பல கோடி ரூபாய் லாபம் வந்துள்ளதாக அவரது கணக்கில் காட்டியுள்ளது. இதையடுத்து அந்த பணத்தை எடுக்க முயன்றபோது பணம் இல்லை என வங்கி கணக்கில் காண்பித்துள்ளது. இதனையடுத்து அந்த மர்ம நபர்கள் எண்ணிற்கு தொடர்பு கொண்டபோது லாப பணத்தை எடுக்க கூடுதல் பணம் செலுத்தும்படி கூறியுள்ளனர். அப்போது தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்த சுந்தரவடிவேலு இதுகுறித்து puducherry சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து மோசடியில் ஈடுபட்ட மர்ம நபர்கள் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சிங்கப்பூராக மாறும் puducherry விரைவில் வெளியாக உள்ள வரைவு திட்டம், ஜோஸ் சார்லஸ் மார்டின் அதிரடி அறிவிப்பு. தனியார் அமைப்பு நடத்திய நிகழ்ச்சியில் லட்சிய ஜனநாயக கட்சித் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின், puducherry முன்னாள் துணைநிலை ஆளுநர் கிரண்பேடி, அவரது செயலாளர் முன்னாள் ஐ ஏ எஸ் அதிகாரி தேவநிதி தாஸ் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவர்களுடன் கலந்துரையாடினர். puducherry அவுட்லுக் கான்க்ளேவ் என்ற பெயரில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் ஜோஸ் சார்லஸ் மார்டின் பேசியது, puducherry மாநிலத்தை சிங்கப்பூர் போன்று மாற்றுவதற்கான வரைவு திட்டம் தயாரிக்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார். சிங்கப்பூரில் கட்டமைப்பு வசதிகளை செய்த நூற்று எண்பத்தெட்டு ஆண்டுகள் பழமையான நிறுவனத்துடன் இணைந்து திட்டம் வடிவமைக்கப்பட்டு வருவதாகவும் தேர்தலுக்கு முன் அந்த வரைவு திட்டம் வெளியிடப்படும் என்றும் தெரிவித்தார்.
வெளிநாடுகளில் படித்துவிட்டு இந்தியா வந்தபோது ஏன் நம் நாடு மட்டும் பின்தங்கி இருக்கிறது என்ற சிந்தனை எழுந்த நிலையில் நம் நாட்டையும் வளர்ந்த நாடாக மாற்ற வேண்டுமென்றால் அரசியலில் களமிறங்க வேண்டும் என தீர்மானித்ததாகவும், சிங்கப்பூர், ஹாங்காங், துபாய் போன்ற சிறிய நாடுகளில் காணப்படும் ஒத்த சூழல் புதுச்சேரியில் இருந்தால் அந்த மாநிலத்தை தேர்வு செய்ததாகவும் தெரிவித்தார். சிங்கப்பூர், ஹாங்காங், துபாய் போன்ற சிறிய நாடுகளில் காணப்படும் ஒத்த சூழல் புதுச்சேரியில் இருந்ததால் அந்த மாநிலத்தை தேர்வு செய்ததாகவும் தெரிவித்தார். படித்துவிட்டு வெளிநாடுகளில் வேலை செய்ய வேண்டும் என்று நினைக்கும் இளைஞர்கள் நம் மாநிலத்தை ஏன் வெளிநாடு போன்று வளர்ந்த ஒன்றாக மாற்றக்கூடாது என சிந்திக்க வேண்டும் என தெரிவித்தார். புதுச்சேரியை வளர்ந்த மாநிலமாக மாற்ற நீண்ட கால திட்டங்கள், குறுகிய கால திட்டங்கள் என இரண்டு வகையான திட்டங்கள் தேவை என குறிப்பிட்டார். குறிப்பாக போக்குவரத்து நெரிசலை காவல்துறை நினைத்தால் நாளையே சரி செய்ய முடியும். சென்னை போன்று அதிகமான ஒரு வழி சாலைகளை உருவாக்கலாம், சிக்னல்களை குறைக்கலாம் என்றார். அண்மையில் கூட விபத்தில் ஒரு குழந்தை இறந்தது. எனவே போக்குவரத்து பிரச்சினை விரைந்து தீர்வு காணப்பட வேண்டிய ஒன்று என குறிப்பிட்டார். அதேபோல் சட்டம் ஒழுங்கு சரியாக இருந்தால் எல்லாம் சரியாக இருக்கும். எனவே எல்கேஜே ஆட்சிக்கு அதிகாரத்திற்கு வந்தால் நூறு நாட்களுக்குள் சரி செய்யப்பட வேண்டிய பட்டியலில் சட்டம் ஒழுங்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக இருக்கும் என்றார். தற்போது ஒரு யூனிட் மின்சாரத்துக்கு ரூபாய் பதினொன்று முதல் பதிமூன்று வரை கட்டணம் வசூலிக்கப்படும் நிலையில் சொந்தமாக மின் உற்பத்தி செய்தால் மக்களுக்கு யூனிட் வெறும் நான்கு ரூபாய்க்கு வழங்கலாம் என்றும் அது தொடர்பான நிறுவனங்களுடன் பேசியுள்ளதாகவும் குறிப்பிட்டார். புதுச்சேரி தற்போது மத்திய அரசை சார்ந்துள்ள நிலையில் உடனடியாக அந்த நிலையை மாற்றிவிட முடியாது என்றும், எனினும் பத்தாண்டுகள் வரை சிறப்பு மாநில அந்தஸ்து பெற்று பிறகு முழு அதிகாரம் பெற்ற மாநிலமாக மாற்றுவது நிரந்தர தீர்வாக இருக்கும் என தெரிவித்தார். ஒரு சிறந்த நிர்வாகம் என்பது மக்களின் மகிழ்ச்சி குறியீட்டை அதிகரிப்பது, தரமான கல்வி, மருத்துவத்தை இலவசமாக வழங்குவது, அனைவருக்கும் பாதுகாப்பான இல்லம் கிடைக்க வழிவகை செய்வது, சொந்த மாநிலத்தில் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்குவது, வருவாயை அதிகரிப்பது, தூய்மையான இலவச குடிநீர் கிடைக்க வழிவகை செய்வது, மண்ணின் மைந்தர்கள் பூர்வ குடிகளின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவது என பல அம்சங்களை உள்ளடக்கியது என்றும் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாணவர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு ஆக்கப்பூர்வ பதில்களை ஜோஸ் சார்லஸ் மார்டின் வழங்கினார். இந்த நிகழ்ச்சி பயனுள்ளதாக இருந்ததாக மாணவர்கள் தெரிவித்துள்ளனர். உப்பளம் அம்பேத்கர் சாலையில் யூ வடிவ வாய்க்கால் புதுப்பிக்கும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். புதுச்சேரி உப்பளம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட டாக்டர் அம்பேத்கர் சாலை மற்றும் துறைமுக இணைப்பு சாலை சந்திப்பில் சேதமடைந்த யூ வடிவ வாய்க்கால் புதுப்பிக்கும் பணிக்கு ரூபாய் முப்பத்தெட்டு புள்ளி நான்கு பூஜ்ஜியம் லட்சம் மதிப்பீடு செய்யப்பட்டு அதற்கான பூமி பூஜை விழா உப்பளம் சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவில் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரச்செல்வம், கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் கோட்டம் செயற்பொறியாளர் சீனிவாசன், இளநிலை பொறியாளர் ராமன் மற்றும் ஒப்பந்ததாரர் மோகனசுந்தரம் ஆகியோர் கலந்து கொண்டனர். இவ்விழாவில் முக்கிய பிரமுகர்கள் மற்றும் ஊர் பொதுமக்களும் கலந்து கொண்டு பூமி பூஜையினை சிறப்பித்தனர்.
puducherry அவுட்லுக் நிகழ்வில் எல்ஜேகே கட்சித் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் கலந்து கொண்டு சிறப்பான உரையாடல் அமர்வை நடத்தினார். இந்த நிகழ்வில் லாஸ்பேட்டையில் அமைந்துள்ள மகளிர் பொறியியல் கல்லூரியில் கணினி அறிவியல் மற்றும் பொறியியல் துறையில் இரண்டாம் ஆண்டு பயிலும் தனுஷ்டி தேசிய இளைஞர் பாராளுமன்றம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு தேர்வு செய்யப்பட்டதற்காகவும், தமிழ் பண்பாட்டுத்துறை வழங்கும் இளைஞர் ஊக்க விருதிற்கு தேர்வானதற்காகவும், மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டெல்லி இளைஞர் விழாவில் puducherry பிரதிநிதித்துவப்படுத்தியதற்குமான சாதனைகளுக்காக மேடையில் சால்வை அணிவித்து ஜேசிஎம் ஐயா அவர்களால் கௌரவிக்கப்பட்டார். இருமுறை தேசிய அளவில் puducherry பிரதிநிதித்துவப்படுத்திய இந்த தருணம் பெருமைக்குரியதாக அமைந்தது. திருபுவனை தொகுதி சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் அகாலன் பிறந்தநாள் விழா லட்சிய ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் பொன்னாடை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவித்தார். தொடர்ந்து திருபுவனை தொகுதியின் ஐந்தாண்டு சாதனை புத்தகத்தை ஜேசிஎம் அவர்களிடம் வழங்கினார். அரும்பார்த்தபுரம் திருக்குரான் நகர் பகுதியில் அமைந்துள்ள சுந்தர விநாயகர் ஆலயத்தின் கும்பாபிஷேக விழா திரளான பக்தர்கள் மத்தியில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. puducherry மாநிலம் அரும்பார்த்தபுரம் திருக்குறளார் நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ சுந்தர விநாயகர் ஸ்ரீ விஸ்வநாதர் விசாலாட்சுமி தேவஸ்தான கும்பாபிஷேக விழா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதனையொட்டி ஆலயத்தின் கணபதி ஹோமம் மற்றும் முதல் கால பூஜை நடைபெற்றது. முன்னதாக சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்ற பின்பு கலசங்களுக்கு சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து முக்கிய நிகழ்வாக விக்னேஸ்வர பூஜை, நான்காம் கால யாகசாலை பூஜை நடைபெற்று அனைத்து சுவாமிகள் பிம்ப சுத்தி, தத்துவார்ச்சனை, நாமகரணம், ரக்ஷாபந்தனம், வேத கோஷங்கள், மந்த்ரா புஷ்பம், நிர்வாகித்தனர்களுக்கு பரிவட்டம் மரியாதை, தொடர்ந்து யாத்ரா தானம், மகா தீபாராதனை, யாகசாலையிலிருந்து கும்பா கலசங்கள் புறப்பட்டு ஸ்ரீ சுந்தர விநாயகர் கோபுர விமானம் மற்றும் பரிவாரங்களின் மகா கும்பாபிஷேக தீபாராதனை வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கருவறை சுவாமிக்கு கும்ப கலச அபிஷேகம், தீபாராதனை தொடர்ந்து ராஜ தரிசனம், பிரசாதம் வழங்குதல் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவிற்கு உழவர்கரை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர் தலைமை தாங்கினார். இதில் பாஜக புதுவை மாநில துணைத் தலைவர் சரவணன், வழக்கறிஞர் சசிபாலன் உட்பட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஸ்ரீ சுந்தர விநாயகர் ஆலய திருப்பணி குழுவினர்கள் மற்றும் அறங்காவல் குழுவினர்கள், ஊர் பொதுமக்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். தேசிய சட்ட உரிமைகள் மக்கள் பாதுகாப்பு கவுன்சில் தலைவர் முனைவர் ரஃபிக், தேசிய பொதுச் செயலாளர் சேவரத்னா, முனைவர் விஜயலட்சுமி, தேசிய இணைச் செயலாளர் சபீனா உள்ளிட்ட நிர்வாகிகள் லட்சிய ஜனநாயக கட்சி நிறுவன தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டினை நேரில் சந்தித்து அவரது மக்கள் சேவையை பாராட்டி தங்கள் ஆதரவை லட்சிய ஜனநாயக கட்சிக்கு தெரிவித்தனர்.
வாழும் கலை வைதிக தர்ம அறக்கட்டளை சார்பில் வரலாற்று சிறப்புமிக்க சோமநாத் ஜோதிர்லிங்கம் யாத்திரை புதுச்சேரியில் முதன்முறையாக நடைபெறவுள்ளது. இந்நிகழ்வு குருதேவ் ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் அவர்களின் அருளாசியுடன் நடைபெறுகிறது. அதனை முன்னிட்டு சோம்நாத் ஜோதிர்லிங்கம் ருத்ர பூஜை நிகழ்வை சுவாமி ஸ்ரீதேஜ் நடத்தும் இந்த ஆன்மீக நிகழ்ச்சி பிப்ரவரி பதினோராம் தேதி லாஸ்பேட்டை விவேகானந்தா பள்ளியில் நடைபெறவுள்ளது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளுமாறு லட்சிய ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் அவர்களை புதுச்சேரி வாழும் கலை நிர்வாகி மதி மற்றும் நிர்வாகிகள் நேரில் சந்தித்து அழைப்பிதழ் வழங்கி வருகை தருமாறு கேட்டுக்கொண்டனர். புதுச்சேரி மாநிலம் உழவர்கரை நகராட்சி ஜவஹர் நகர் வார்டு பாவாணர் நகரில் எழுந்தருளி அருள் பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ ஜலகண்ட முத்துமாரியம்மன் மற்றும் ஸ்ரீ ஜலகண்ட தர்ம சாஸ்தா ஆலய வளாகத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ ஜலகண்டேஸ்வரி உடனுறை ஸ்ரீ ஜலகண்டேஸ்வரர் நூதன ஆலயத்தின் அஷ்டபந்தன கோயில் மகா கும்பாபிஷேகம் அடுத்த மாதம் நடைபெறவுள்ளது. இந்த புனித நிகழ்வை முன்னிட்டு கோவில் நிர்வாகிகள் லட்சிய ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் அவர்களை நேரில் சந்தித்து கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்டு இறைவனின் அருளாசி பெறுமாறு அழைப்புதல் வழங்கினர். உழவர்கரை தொகுதி திருக்குறளார் நகர் ஸ்ரீ சுந்தர விநாயகர் ஆலய மகா கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்ட என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் டாக்டர் கே நாராயணசாமி அவர்கள் சுமார் இரண்டாயிரம் பக்தர்களுக்கு அருஞ்சுவை சமபந்தி விருந்து வழங்கினார் மற்றும் ஆலயத்திற்கு நன்கொடை வழங்கினார். புதுச்சேரி உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட அரும்பார்த்தபுரம் திருக்குறளார் நகர் பகுதியில் அமைந்திருக்கும் ஸ்ரீ சுந்தர விநாயகர் மற்றும் பரிவார்த்த மூர்த்திகள் ஆலயத்தில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா விமரிசையாக நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட நமது உழவர்கரை தொகுதி என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் மக்கள் சேவகர் டாக்டர் கே நாராயணசாமி அவர்கள் சுவாமி தரிசனம் செய்து கோவில் நிர்வாகத்தின் சிறப்பு மரியாதைகளை ஏற்றுக்கொண்டு பின்னர் விழாவில் கலந்து கொண்ட சுமார் இரண்டாயிரம் பக்தர்களுக்கு வடை பாயாசத்துடன் கூடிய சமபந்தி விருந்தினை தனது சொந்த செலவில் வழங்கினார். முன்னதாக ஆலயத்திற்கு நன்கொடை வழங்கினார். இந்நிகழ்வில் ஆலய நிர்வாகிகள், ஊர் முக்கியஸ்தர்கள், என்ஆர் காங்கிரஸ் கட்சியினர் மற்றும் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். உழவர்கரை தொகுதியின் சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர் பிறந்தநாள் விழா உழவர்கரை தொகுதி டீச்சர் காலனி பகுதியில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த பிறந்தநாள் கொண்டாட்ட விழாவில் லட்சிய ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் கலந்து கொண்டு பொன்னாடை மற்றும் பூங்கொத்து வழங்கி பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொண்டார். தொடர்ந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நலத்திட்ட உதவிகளை அத்தொகுதி மக்களுக்கு வழங்கினார். லட்சிய ஜனநாயக கட்சியின் மண்டல பொதுச் செயலாளர் விஜயராஜ் பிறந்தநாள் விழா எல்ஜேகே தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் கலந்து கொண்டு பொன்னாடை மற்றும் பூங்கொத்து வழங்கி பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவித்தார். உடன் அமைச்சர் ஜான்குமார், சட்டமன்ற உறுப்பினர் ரிச்சர்ட் ஜான்குமார் மற்றும் எல்ஜேகே நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
Democratic Organisation for Civics Knowledgement சார்பில் Outlook Conclave Current Realities Future Vision என்ற தலைப்பில் முக்கிய கருத்தரங்கு puducherry ஆனந்தா இன் ஹோட்டலில் நடைபெற்றது. புதுச்சேரியின் தற்போதைய சமூக, நிர்வாக மற்றும் வளர்ச்சி நிலைகளை ஆய்வு செய்து அதன் எதிர்கால வளர்ச்சி பாதையை வடிவமைக்கும் நோக்கில் இந்த மாநாடு நடத்தப்பட்டது. பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள், இளைஞர்கள் மற்றும் மாணவர்கள் பெருமளவில் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் லட்சிய ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று புதுச்சேரியின் எதிர்கால வளர்ச்சிக்கான முழுமையான திட்ட வரைபடம், நல்லாட்சி, கல்வி மேம்பாடு, சமூக முன்னேற்றம் மற்றும் நிர்வாக திறன் உயர்வு குறித்து விரிவாக பேசினார். நல்லாட்சி மக்களின் மகிழ்ச்சியால் அளவிடப்பட வேண்டும். மாணவர்களாக இருக்கும் காலத்திலேயே பல கனவுகள் உண்டு. ஆனால் அரசியலுக்கு வர வேண்டும் என்ற எண்ணம் பலருக்கு உருவாகவில்லை. நமக்கு தேவை நல்ல தலைவர்கள் தேவை. நம் ஊரையும் சிங்கப்பூரை போல மாற்ற வேண்டும் என்ற நோக்கத்துடன் தான் நான் அரசியலுக்கு வந்துள்ளேன். நல்லாட்சி என்பது மக்களின் மகிழ்ச்சியால் அளவிடப்பட வேண்டும். தரமான கல்வி, சிறந்த மருத்துவ வசதிகள் போன்ற அடிப்படை உரிமைகள் இனி அனைவருக்கும் கிடைக்க வேண்டும். புதுச்சேரியில் தற்போது ஒரு யூனிட் மின்சாரம் ரூபாய் பதினொன்று முதல் ரூபாய் பதிமூன்று வரை வழங்கப்படுவதாகவும், சொந்த மின் உற்பத்தி மூலம் அதை ரூபாய் நான்குக்கு வழங்க முடியும் என்றும் அவர் தெரிவித்தார். இதன் மூலம் அரசு பட்ஜெட்டில் ரூபாய் இரண்டாயிரம் கோடி வரை சேமிக்க முடியும் என்றும், இதற்கான நிறுவனங்களுடன் பேச்சுவார்த்தை நடந்து வருவதாகவும் கூறினார். சிங்கப்பூர் நகர கட்டமைப்பில் பங்காற்றிய நூற்றி எண்பத்தி எட்டு ஆண்டுகள் அனுபவமுள்ள கட்டுமான நிறுவனத்துடன் இணைந்து புதுச்சேரிக்கான நகர மேம்பாட்டு திட்டம் உருவாக்கப்பட்டு வருவதாகவும், தேர்தலுக்கு முன் வரைவு திட்டம் வெளியிடப்படும் என்றும் அறிவித்தார். புதுச்சேரியின் வளர்ச்சி குறித்து நடைபெற்ற இந்த கருத்தரங்கு அரசியல் மற்றும் சமூக வட்டாரங்களில் கவனம் பெற்றுள்ளது. குயவர்பாளையம் மணிமேகலை அரசினர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பொதுத் தேர்வு எழுதியிருக்கும் பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான வேதியியல் கருத்தரங்கம் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் குயவர்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள மணிமேகலை அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பொதுத் தேர்வு எழுத இருக்கும் பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான வேதியியல் கருத்தரங்கம் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு பள்ளியின் துணை முதல்வர் மஞ்சுளா தலைமை தாங்கினார். வணிகவியல் விரிவுரையாளர் அருள்சாமி வரவேற்று பேசினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக கோர்க்காடு அரசு மேல்நிலைப் பள்ளி துணை முதல்வர் முரளி பங்கேற்று வேதியியல் பாடத்தில் எழும் சந்தேகங்களும் அதற்கான தீர்வுகளும் என்ற தலைப்பில் பாடம் நடத்தி மாணவர்களின் ஐயங்களை போக்கினார். இதில் பனிரெண்டாம் வகுப்பு மாணவிகள் கலந்து கொண்டு தங்களது சந்தேகங்களை கேட்டு தெளிவு பெற்றனர். இதுகுறித்து மாணவிகள் கூறுகையில், இந்த வகுப்பு மிகவும் பயனுள்ளதாகவும் பொதுத் தேர்வு எழுத உத்வேகமாகவும் இருப்பதாக கூறினார். முன்னதாக சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட கோர்க்காடு அரசு மேல்நிலைப் பள்ளி துணை முதல்வர் முரளி அவர்களுக்கு பள்ளியின் துணை முதல்வர் மஞ்சுளா பொன்னாடை அணிவித்து மரியாதை செய்தார். நிகழ்ச்சியின் இறுதியில் இயற்பியல் விரிவுரையாளர் கலைவாணி நன்றி கூறினார். puducherry அவுட்லுக் நிகழ்ச்சி உற்சாகமாக நடைபெற்றது. சமூகத்தின் பல்வேறு தரப்பினரை சேர்ந்த பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள், மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள் இதில் பங்கேற்றனர். நிகழ்ச்சி நிறைவில் இளைஞர்களுடன் நேரடி உரையாடல் நடைபெற்றது. தொடர்ந்து சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட லட்சிய ஜனநாயக கட்சி தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் மாணவர்கள் மற்றும் இளைஞர்களுடன் நினைவாக செல்ஃபி எடுத்து நிகழ்வை மகிழ்ச்சியுடன் நிறைவு செய்தார்.
உழவர்கரை தொகுதி சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர் பிறந்தநாள் விழா லட்சிய ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் பொன்னாடை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவித்தார். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். பங்கு சந்தையில் அதிக லாபம், ஓய்வு பெற்ற பொறியாளரை ஏமாற்றி ஒரு கோடி மோசடி. மதுபான கடை வாலிபர் கொலையில் மூன்று பேர் கைது, மேலும் ஒருவரை தேடும் போலீசார். ஊர்காவல் படை காவலர்களுக்கு பணி ஆணை அமைச்சர் நமச்சிவாயம் வழங்கினார்.